தவெகவில் இணைந்து தவறு செய்துவிட்டேன், மனம் நொந்து போன நாஞ்சில் சம்பத், கடும் அதிர்ச்சியில் விஜய். அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக தற்போது டெல்லியில் நடைபெறும் சிபிஐ விசாரணை மற்றும் விஜயின் கடைசி படமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாக விஜயை தவிர வேறு யாரும் பொது வெளியில் பேசக்கூடாது என்று தவெக கட்சி தலைமை உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய போது கட்சியில் அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர்கள் இல்லை, தொலைக்காட்சி விவாதங்களில் பேசும் திறன் கொண்ட பேச்சாளர்கள் இல்லை என்ற விமர்சனங்கள் பரவலாக எழுந்தது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சியிலிருந்து பல முக்கிய அரசியல் தலைவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் தவெகவில் இணைக்கப்பட்டனர். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் தவெகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. கட்சியில் இணைந்த உடனேயே நாஞ்சில் சம்பத் பல ஊடகங்களுக்கு தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்தார். அதே போல செங்கோட்டையனின் பேச்சுகளும் ஊடகங்களில் பரவலாக கவனம் பெற்றது. இந்த நிலையில் கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதும் ஜனநாயகன் படம் சென்சார் சிக்கலால் வெளியாகாமல் இருப்பது குறித்து பேசி சர்ச்சைகளை ஏற்படுத்தினர். சில தலைவர்கள் இதை பாஜகவின் அரசியல் சதி என விமர்சித்ததால் விவகாரம் மேலும் சூடுபிடித்தது. இந்த நிலையில் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றக்கூடாது என்ற அணுகுமுறையுடன் கட்சி தலைமை கடுமையான கட்டுப்பாடுகளை அமல்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி சிபிஐ விசாரணை மற்றும் ஜனநாயகன் படம் தொடர்பாக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கக்கூடாது, தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்கக்கூடாது, சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விஜய்க்கு ஆதரவாக பிறர் பதிவிடும் கருத்துக்களை கூட ரீட்வீட் செய்ய வேண்டாம் என சிலருக்கு தனிப்பட்ட முறையில் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் ஊடகங்களுக்கு பேட்டி அளிப்பதை உடனே நிறுத்துமாறு கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுகவில் ஜெயலலிதா தலைமையிலான காலகட்டத்தில் அடிக்கடி ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்தவர்தான் இந்த நாஞ்சில் சம்பத். இவர் புதிய கட்சியில் இணைந்த பிறகு இப்படி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பது மன வருத்தத்தை இவருக்கு ஏற்படுத்துவதாகவும் இது குறித்து இவர் புலம்பியதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.
ஏற்கனவே தவெகவில் இணைந்த பிறகு செங்கோட்டையனுக்கு போதிய மரியாதை வழங்கப்படவில்லை என்ற விமர்சனங்கள் இருந்த நிலையில் தற்போது அதே நிலைமை நாஞ்சில் சம்பத்துக்கும் ஏற்பட்டுள்ளதாக பேசப்படுகிறது. இதனால் புதிய நிர்வாகிகள் மீது விதிக்கப்பட்டுள்ள இந்த கட்டுப்பாடுகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் உட்கட்சி பண்பாடு குறித்த புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இன்றைய முக்கிய டாபிக்காக பேசப்படுவது வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்ததுதான். அதாவது அதிமுகவிலிருந்து விலகிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கி செயல்பட்டு வருகிறார். இதில் ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்த தஞ்சை ஓரத்தநாடு தொகுதி எம்எல்ஏ வைத்தியலிங்கம் சென்னை தலைமைச் செயலகத்தில் பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இவர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். வைத்தியலிங்கத்துடன் அவரது மகன் பிரபுவும் திமுகவில் இணைந்திருக்கிறார். வைத்தியலிங்கம் இதுவரை நான்கு முறை ஓரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவாக இருந்தவர். முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த வைத்தியலிங்கம் அதிமுக பிளவுபட்ட போது சசிகலாவுடன் பயணித்தார். பின்னர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்த பின்னர் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டார். ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று முயற்சி எடுத்து அவர்களை ஒன்றிணைத்தார். அதன் பின்னர் மீண்டும் அதிமுகவில் ஒற்றை தலைமை பிரச்சனை வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக நின்றார். ஓபிஎஸ் அதிமுகவில் மீண்டும் இணைய மேற்கொண்ட முயற்சிகள் பலிக்காத நிலையில்தான் அண்மையில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பக்கபலமாக இருந்த வைத்தியலிங்கமும் தற்போது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்திருக்கிறார். சமீபத்தில் ஓபிஎஸ் ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ், முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்னம் ஆகியோர் திமுகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், முன்னாள் எம்எல்ஏ குன்னம் ராஜேந்திரன் ஆகியோரும் இன்று திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இப்படி முக்கியமாக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் திமுகவில் இணைவது அதிமுக உட்பட அனைத்து கட்சியினருக்கும் அடிவயிற்றில் புலியை கரைத்துள்ளது. மேலும் இவர்கள் திமுகவில் அடுத்தடுத்து இணைந்து வருவதால் நாம் வரும் சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் திணறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது தவெகவில் போடப்பட்ட கட்டுப்பாடுகளை பின்பற்ற முடியாமல் மிகவும் வெறுப்படைந்து போன நாஞ்சில் சம்பத் மீண்டும் திமுகவில் இணையப் போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. தவெகவில் எதுவும் உருப்படியாக இல்லை, ஆளாளுக்கு ராஜ்யம் செய்து கொண்டிருக்கின்றனர், தலைமை சரியாக இல்லை, நான் ஏன் தான் இந்த கட்சியில் சேர்ந்தேன் என்று நாஞ்சில் சம்பத் புலம்பி வருவதாகவும் திமுகவை பற்றி அவதூறாக பேட்டி கொடுத்ததற்கு முதல்வர் ஸ்டாலினிடம் மன்னிப்பு கேட்டு தற்போது வைத்தியலிங்கத்திற்கு அடுத்தபடியாக திமுகவில் மீண்டும் இணைய நாஞ்சில் சம்பத் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தற்போது தவெகவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் படம் ரிலீஸ் என்று கடும் டென்ஷனில் இருக்கும் விஜய்க்கு இந்த தகவல் மேலும் கோபத்தை அதிகரிக்க செய்திருக்கிறது. இதுபோக செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் நாமும் திமுகவில் சேர்வதுதான் சரி, நாம் நாஞ்சில் சம்பத்துடன் திமுகவிற்கு சென்று விடுவோம் என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் பலரும் தற்போது திமுகவிற்கு படையெடுக்க தொடங்கியிருக்கின்றனர். இந்த செய்தி தவெக மட்டுமின்றி அதிமுகவிற்கும் பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒருபுறம் தேமுதிகவை தன்னுடைய கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஒருபுறம் கூட்டணியை பலப்படுத்த போராடி கொண்டிருக்கும் நிலையில் அவருடைய கட்சியிலிருந்து பலரும் வெளியேறி வருவதால் எடப்பாடியின் நிலைமையும் படுமோசமாகிவிட்டது. மேலும் தற்போது திமுகவில் பல கட்சிகளின் முக்கிய புள்ளிகள் அடுத்தடுத்து இணைந்து வருவதால் எதிர்க்கட்சியினர் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி போய் உள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.